ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கௌதம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஓடி வந்து மதுமிதா வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம கௌதம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போதான் நம்ம மதுமிதாவுக்கு ஞாபகம் வருது, கௌதம் வந்து ஹக் பண்ணிட்டு இருக்கோன்னு. உடனே பெக்கத்தில் ஓடி போய் பெட்டில் வந்து உட்காந்துடுறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து கையை வந்து அங்கேயும் இங்கேயும் அசைச்சிக்கிட்டே நேராக நடந்து நம்ம மதுமிதா வந்து தன்னை கட்டி பிடிச்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா நேராக மாடியில் வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சந்தோஷ் வந்து, டே மாப்பிள்ளை எல்லாரும் கிளம்பிட்டாங்கடா, சாப்பாடுனா வேற லெவல் அப்படின்னுட்டு அவங்க பாட்டுக்கு கதைச்சிட்டு வராங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்து காது கொடுக்குற மாதிரியே இல்லை. உடனே இந்த பக்கம் நம்ம கௌதமை பார்த்து, என்ன இது, நாம ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம், இவன் என்னன்னா இப்படி அமைதியா இருந்துட்டு இருக்கா, டே நான் தான்டா வந்திருக்கேன் பாடுறா என்ன அப்படின்னதும் கௌதம் வந்து அப்போதான் கவனிக்கிறாங்க. டே என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு மச்சான், உன் மொழியே சரியில்லாம இருக்கே, சொல்லுடா என்ன இன்னைக்கு நடந்துச்சு சொல்லு அப்படின்னதும் உடனே கௌதம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மழுப்புறாங்க. ஆ ஆ நீ நடிக்க வேணாம், உண்மையை சொல்லுடா, என்னாச்சு இன்னைக்கு, சிஸ்டர் எதுவும் பெருசாக கொடுத்தாங்களா சொல்லு அப்படின்னதும் அது வந்து அப்படின்னுட்டு வெக்கப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல கௌதம் வந்து சொல்கிறாங்க, அதுவா என்ன மதுமிதா வந்து கட்டி பிடிச்சாடா அப்படின்னதும் அட்ராஸுக்கு என்னடா சொல்கிற, சிஸ்டர் ஒன்று கட்டி பிடிச்சாங்களா, சூப்பர்ரா மாப்பிள்ள அப்படின்னு சந்தோஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்படித்தான் இப்படி தாண்டா எல்லாமே நடக்கணும், இன்னும் நல்லா பிக்கப் பண்ணுடா அப்படின்னு சொன்னதும், டேய் என்னடா பேசிட்டு இருக்க, ஆமாடா இங்க பாரு ஒன்று சொல்லவா, இந்த காதல் ப்ரொசஸ் நடக்கணும்டா அப்படின்னதும், என்னது காதல் ப்ரொசஸா, ஆனா ஆமா இதுக்கெல்லாமாடா ப்ரொசஸ் இருக்கு, ஆமாடா இங்க பாரு உனக்கு லவ் பண்ணியிருந்தா புரியும், இதெல்லாம் உனக்கு எல்கேஜிடா, இதுல நானெல்லாம் வந்து பிஹெச்டி முடிச்சால் தெரியுமா, இப்போ பாரு ஸ்டெப் 1 ஸ்டெப் 2ன்னு இப்படியே கொண்டு போடா, அப்போதான் உங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயும் நெருக்கம் வரும். இங்கே பாரு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறத நீ கேளு, நீ என்ன பண்ணுறேன்டா ஒரு மாதத்துக்கு ஆஃபீஸ் பக்கமே வந்துடாத அப்படின்னதும், என்னது ஆஃபீஸ்க்கு வர வேணாதா, என்னடா பேசிட்டு இருக்க, நான் ஆஃபீஸ்க்கு வரலன்னா அங்கே நடக்கிற மீட்டிங் எல்லாத்தையும் யாரா பார்த்துக்கிறது, அதெல்லாம் முடியாது, நிறைய கையெழுத்தெல்லாம் போடணும், நான் வந்தே ஆகுவா அப்படின்னு நம்ம கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா பேசிட்டு இருக்க, இங்கே பாரு அங்கே இருக்கிற எல்லா வேலையும் நானே பார்த்துப்பேன், நீ மட்டும் அங்கே வந்தா அவ்வளோதான் மகனே, உன்னை கொன்று போட்டுருவேன் தெரியும்ல அப்படின்னதும் இந்த பக்கம் கௌதம் என்னடா சொல்ற, ஆமா இங்க பாருடா இன்னைக்கு உன்னை சிஸ்டர் வந்து கட்டி பிடிச்சிருக்காங்க, நீ என்ன பண்ணணும் பதிலுக்கு கிஸ் பண்ணிடு அப்படின்னதும், சி என்னடா இப்படி அசிங்கமாலாம் பேசுறேன், இங்க பாரு அசிங்கமா இல்லை மாப்பிள்ள, இதான் உனக்கு கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பம். இப்போ ஆஃபீஸ் அதுன்னு வந்தீங்கன்னா எப்படிடா உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி நெருக்கம் கிடைக்கிறது? அவ கட்டி பிடிச்சது நல்லா இருந்துச்சுல்ல? ஆமாடா, செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சு அப்படின்னதும், அப்புறம் என்னடா மாப்பிள்ளை, ஒரு மாதம் லீவை போட்டுட்டு மதுமிதா கூட என்ஜாய் பண்ணிட்டு ஆஃபீஸை நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னதும் நம்ம கௌதம் வந்து சரின்னு சொல்கிறாங்க. யோசி மாப்பிள்ளை யோசி, ஏபிசிடின்னு செம்ம என்ஜாயாக வந்து சந்தோஷ் பாட்டு படிச்சுட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மதுமிதா பெட்டில் இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து, மது என்னம்மா நீ மட்டும் இருக்கா? ஆமா கௌதமங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து வெளியில தான் போல இருப்பாரு பாட்டி. சரிம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிடல, வாங்கம்மா சாப்பிடலாம் அப்படின்னதும், சரி பாட்டி நான் அவரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கௌதமா கூப்பிடலான்னு போறாங்க. இங்க பார்த்தோம்னா கௌதம் வந்து ஷோபால இருந்துட்டு இருக்காங்க. மதுமிதாவை பார்த்த கௌதம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க அந்த இடத்துல. உடனே நம்ம மதுமிதா போய் நின்னதும், என்னங்க இல்லைங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா தான் அப்படின்னது. ஓஹோ அப்படியா, சரி உட்காருங்க அப்படின்னதும் மதுவும் வந்து வேற ஒரு ஷோபால உட்கார எடுக்கும் போது, என்ன அங்க உட்காடுறீங்க, பக்கத்துல உட்காருங்க அப்படின்னதும் பக்கத்துல உட்காடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னதும், எதுக்குங்க thanks எல்லாம்? இல்லைங்க உங்களுக்கு காலம்புறா நான் thanks சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னதும், போதுங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நம்ம கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நான் காலம்புறா thanks சொல்லிட்டே இருக்கணும்னு தான் ஆசை அப்படின்னதும், ஐயோ போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கௌதம் கிட்ட நம்ம மதுமிதா கேட்குறாங்க, ஆமா கொஞ்சம் கூடவா என் மேல உங்களுக்கு டவுட் இல்லை அப்படின்னதும், சச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னதும், நீங்க உயர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க வாங்க போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. என்னது சாப்பிடுவா, எனக்கு பசிக்கலைங்க, மனசு வயிறு எல்லாமே ஃபுல்லாயிட்டு அப்படின்னதும், என்னது ஃபுல்லாயிட்டா, அது எப்படிங்க உங்களால சாப்பாடு ஸ்கிப் பண்ணவே முடியாது, அப்படி இருக்கும்போது எப்படி பசிக்காம இருக்கும், அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னதும், சரி எழுந்துறீங்க தூங்கலாம் அப்படின்னுட்டு நம்ம மதுமிதா எழுந்திரிச்சிட்டு கையை கொடுக்குறாங்க. கௌதம் மதுவோட கையை பிடிச்சிட்டே எழுந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெண்டு பேரும் படுக்க எடுக்கிறாங்க. ஆனால் மது வந்து வழக்கம் போல டைரி எழுதிட்டு இருக்காங்க. அப்போ கௌதம் வந்து, என்னங்க நீங்க என்ன எழுதுறீங்கன்னு நான் சொல்லட்டுமா, சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு மது கேட்குறாங்க. டைரி தானே எழுதுறீங்க அப்படின்னதும், ஆமாங்க சரியா சொன்ன, நன்றி உரைதானே எனக்கு எழுதுறீங்க அப்படின்னதும், ஆமாங்க சரியா சொன்னீங்க அப்படின்னுட்டு மது பாட்டுக்கு எழுதிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கௌதம் வந்து சிரிச்சுட்டே ரெண்டு பேரும் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையிலான வந்து லவ் பாண்டிங் வந்து சூப்பரா காமிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம்ம கௌதமோட ரியாக்ஷன் வந்து அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் சொன்ன மாதிரி ஒரு மாசத்துக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு மது கூடவே இருக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு குளிஞ்சரம் அந்த மாதிரி நடிக்கிறாங்க. இந்த பக்கம் மது வந்து எழும்பிட்டு போய் டீ போட்டுட்டு வராங்க. எங்க எழுந்துறீங்க அப்படின்னதும், என்னால முடியலங்க, எனக்கு கடும் ஜுரமா இருக்கு அப்படின்னதும், என்னது ஜுரமா? நைட் வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு எப்படிங்க ஜுரம் வரும் அப்படின்னு மது வந்து கேக்குறாங்க. எங்க ஃபீவர்னா ஃபோன் பண்ணிட்டா வரும் அப்படித்தான் அப்படின்னதும் சரி தொட்டு பாக்குறேன் அப்படின்னுட்டு டெம்பரேச்சர் பாக்குறாங்க. பார்த்தா கொஞ்சம் கூட சூடு இல்லை. அது என்னங்க இது டெம்பரேச்சர் இல்லாத ஃபீவர் அப்படின்னது. எங்க இது உள்காய்ச்சல், என்னங்க நீங்க ஒரு மனுஷன் காய்ச்சல் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறான், கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னதும் சரி சரி இருங்க டேப்லெட் எடுத்துட்டு வர, போட்டா சரியாயிடும், அதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க அப்படின்னுட்டு டேப்லெட் எடுத்துட்டு வராங்க. என்ன இவ ஈஸியா சொல்லிட்டு போறா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. மது வந்து டேப்லெட் கொடுத்ததும் டேப்லெட்டை போடாம அங்காலே தூக்கி எறிஞ்சிடுறாங்க கௌதம். அதுக்கப்புறமா வந்து படுக்கிறாங்க. சரிங்க நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க, இருங்க வாரா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு ஃபோன் போடட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க மது. அதெல்லாம் வேணாங்க, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு போறலையா அப்படின்னு மது கேக்குறாங்க. என்னது ஆஃபீஸ்க்கு போறலையா, கண்டிப்பா போகணுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் மதுவும் வந்து சரிங்க அப்படின்னுட்டு அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக போறாங்க. என்ன இவ இவ்வளவு சரின்னு சொல்லிட்டா, ஒரு நாளை சமாளிச்சுட்டோம், ஒரு மாசத்தை எப்படி சமாளிக்கிறது, ஐடியா அப்படின்னுட்டு மது வந்து சமைக்கிற கேப்பா பார்த்து பாத்ரூம்ல வழுக்கி கொண்டு விழுற மாதிரி நடிக்கிறாங்க கௌதம். ஐயா அம்மா அப்படின்னு கௌதம் கத்துன சவுண்ட் கேட்டதும் மது ஓடி வந்து பாக்குறாங்க. கௌதம் கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஐயோ என்ன ஆச்சுங்க, ஐயோ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேங்க, அச்சோ எழுந்துறீங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு மதுமிதா வந்து தூக்குறாங்க. சோ கௌதம் வந்து செம்ம ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க நான் டாக்டருக்கு ஃபோன் போட்டு வரவழைக்கட்டுமா? ஐயோ அதெல்லாம் வேணாங்க, என்ன நீங்க தலையிடினாலே டாக்டர் வர சொல்லுவீங்க, இப்போ அது வேணாம் இது வேணான்னுட்டு இருக்கீங்க. இல்லைங்க எனக்கு பரவாயில்ல அப்படின்னதும் சரி ஆயில்மெண்ட் போட்டு விடுறேன் வாங்க அப்படின்னுட்டு கொல்ல நிப்பாட்டிட்டு நேர் இருக்க வச்சுட்டு நேரா ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து சந்தோஷ் டாக்டரை கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்த கௌதம் வந்து யாரா இவரு, மச்சான் நீ தானடா டாக்டர் வர சொன்ன, என்னது நானா, நான் எங்கடா வர சொன்னேன் அப்படின்னதும் நான் தான் கௌதம் வர சொன்னேன் அப்படின்னு மதுமிதா சொல்றாங்க. அடி பாவி, இந்த டாக்டர் என்ன காட்டி கொடுக்க போறானே, இவ பண்ணவே இல்லையா அப்படின்னு கௌதம் வந்து அல்டிமேட்டா யோசிக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோடு.